வணக்கம். அன்பின் ஐந்திணைகள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் எப்படி ஈஸியாக இந்த பெரும்பொழுதை மனப்பாடம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ திணை வரிசையாக எழுதிக்கிடணும். ஃபஸ்ட்டு குறிஞ்சி, குளிர்காலம், முன்பனி காலம். அதாவது நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா குளிர்காலம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய முன்பனி காலத்தை எழுதிடணும். ரெண்டாவதுல முல்லை. முல்லைனாலே காடும் காடு சார்ந்த இடம், அதாவது கார்காலம். கார்னா மழை, வானம் பார்த்த பூமி. மழை பெஞ்சாதான் இங்கே விவசாயம் நடக்கும். அதனால் கார்காலம். ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு காலம், ரெண்டாவதுக்கு ஒரு காலம் போடணும். மூணு நாளுக்கு ஆறு பெரும் பொழுதுகள். லாஸ்ட் பாருங்கள், இளவேனில், முதுவேனில், பின்பனி. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு உள்ள காலத்தையும் லாஸ்ட்டு உள்ள ஒரே ஒரு காலத்தையும் போட்டு முடிச்சு விட்டுறணும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.